நிறைய எதிர்கட்சி ஆகட்டும் இல்லை வந்து அதிமுக எதிர்க்கிறவங்களாகட்டும் அவங்க விமர்சனம் வைக்கிறதுனா பத்து தோல்வி பழனிசாமின்பாங்க. அப்ப வந்து இவங்க தொடர்ந்து தோல்த்திட்டே இருக்காங்க அதிமுக, அதிமுக பலகீனமாயிட்டே இருக்கு, பலகீனமாயிட்டே இருக்குதுன்ட்டு. சீமானை பொறுத்த வரைக்கும் ஈரோடு தொகுதி ஜெயிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அவர் இது வரைக்கும் வாங்கின தொகுதியில விட அதிகமான வாக்கு, இடைத்தேர்தலில் வாங்கின வாக்கை விட இங்க கூடுதலான வாக்கை வாங்கி காமிச்சிட்டாருனாவே அதே அவருக்கு வெற்றி.
திமுக வேட்பாளர் சொல்றாரு, எங்க கால கொடுமை, நாங்க என்டிகே கூடலாம் போய் போட்டி போட வேண்டிய நிலைமையில இருக்கோம் அப்படின்னு.
அப்ப அவரே வந்து திமுக வந்து சரிவை நோக்கி இருக்கும் அப்படிங்கறது அவரே வந்து சொல்றாரு என்னமோ. விக்கிரவாண்டியில நிக்காம விட்டதே அவங்களுக்கு பின்னடைவு. இன்னைக்கும் வந்து ஈரோட்ல நிக்காம இருக்கிறது இன்னும் அதை விட ஒரு பின்னடைவு தான். இன்னைக்கு உங்களுடைய கட்சிக்காரங்களா எய்தர் டிஎம்கேக்கோ இல்ல நாம் தமிழருக்கோ ஓட்டு விட வைக்க போறீங்க. சீமான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் எடுத்தாவே அவர் வெற்றியாளர். ஆனா விஜய் அவர்கள் வந்து ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு. ஏன்னா இப்ப இந்த இலக்கை வச்சுட்டு நீங்க போயிட்டு பை எலெக்ஷன்ல நின்னீங்கன்னா பை எலெக்ஷன்ல கண்டிப்பா நீங்க தோத்தான் போவீங்க. சி
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் ஊடகவியலாளர் திரு Nandhakumar இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் வீரசெல்வி, அட்டகாசமா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். ஈரோடு இடைத்தேர்தல், அங்க வந்து இப்போ இருமுனை போட்டி, திமுக விசஸ் என்டிகே அப்படின்ற மாதிரியான களம் இருக்கு. திமுக வேட்பாளர் சொல்றாரு, எங்க கால கொடுமை, நாங்க என்டிகே கூடலாம் போய் போட்டி போட வேண்டிய நிலைமையில இருக்கோம் அப்படின்ற இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது அவர் சொல்லியிருக்க கூடாத வார்த்தை. அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா அது திமுகவினுடைய கால கொடுமைன்னு தான் அவர் சொல்றாரு. அப்ப திமுக வந்து அந்த அளவுக்கு வந்து நாங்க கீழே வந்துட்டோமா நாம் தமிழர்கிட்ட மோதுற அளவுக்கு அப்படிங்கிறது தான் அவருடைய உட்கருத்து. அப்ப அவரே வந்து திமுக வந்து சரிவை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறது அவரே வந்து சொல்றாரு என்னமோ.
இல்ல அப்படி சொல்றாருன்னு எடுத்துக்கலாமா? இல்ல அதிமுக கூட இப்ப கண்டெஸ்ட் பண்ணாம இருக்காங்க, எங்களை இது பண்றதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்போசிஷன் கூட இல்ல அப்படின்னு அவர் சொல்றாருன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல அப்படி இருக்கிற மாதிரி இருந்தா அதிமுக கூட உங்களை எதிர்க்கிறதுக்கு தயங்குது, பயப்படுதுங்கிறப்போ அப்ப நாம் தமிழர் சீமான் வந்து அவருடைய வேட்பாளரை வந்து ஒரு பெண் வேட்பாளர் அங்க நிறுத்தி உங்களை வந்து எதிர்க்கிறாருங்கும் போது அது பெருமைப்பட வேண்டிய விஷயம் தானே நாம் தமிழருக்கு. நாம் தமிழருக்கு அது பெரிய பிளஸ் பாயிண்ட். அவர் சொல்றதை இப்படி எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது நாம் தமிழருக்கு கூடுதல் பலம், கூடுதல் சக்தி தான் அது.
திமுக வந்து நாம் தமிழரை குறைச்சு அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க, அதனோட வெளிப்பாடு தான் அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு.
அதாவது அவர் அவருடைய நோக்கம் என்னன்னா நாம் தமிழரை வந்து உதாசீனப்படுத்தணுங்கிறது. ஆனா அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை எடுத்து பார்க்கும்போது எந்த இடத்துல வச்சு பார்த்தாலும் அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் தமிழரை வந்து மேல தூக்கியிருக்காருன்னு தான் நான் பார்க்கிறேன். அந்த சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொல்றதுனால சில நேரத்துல வந்து அர்த்தம் வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக, தேமுதிக, பாஜக அவங்க எல்லாருமே வந்து அங்க வந்து பணப்புழக்கம் அதிகமா இருக்கும், அதனால நாங்கெல்லாம் போட்டியிடலை அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை முன் வைக்கிறாங்க. இப்ப தேமுதிகவா பாஜக அதெல்லாம் வேற கதை. ஆனா அதிமுகவே போட்டியிடுறதுக்கு வந்து தயங்குறாங்க அப்படின்றதா இருக்கட்டும். ஏன்னா இப்போ ரீசெண்டா விக்கிரவாண்டி தேர்தலையும் அவங்க அதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது அதிமுகவுக்கு ஒரு மாதிரி பின்னடைவை ஏற்படுத்துற மாதிரி தானே?
இது கண்டிப்பா அதிமுகவுக்கு பின்னடைவு. ஏன்னா இது வந்து நீங்க ஒரு ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் வந்து திராவிட ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த ஐம்பத்தேழு ஆண்டு காலத்துல வந்து ஆல்மோஸ்ட் முப்பத்தி ரெண்டு வருஷங்கள் வந்து தமிழ்நாட்டை ஆண்டது வந்து அதிமுக. அப்படி இருக்கும்போது அதிமுகவும் அவங்களுடைய ஆட்சியில வந்து பல இடைத்தேர்தல்களை சந்திச்சிருக்காங்க அவங்க ஆட்சியில இருக்கும்போது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இதே விக்கிரவாண்டியில இப்ப திமுக இருக்கும்போது ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு, இதே அதிமுக ஆட்சியிலையும் அதே இன்னொரு இடைத்தேர்தல் வந்துச்சு. அப்ப அன்னைக்கு நீங்க வந்து தேர்தலில் போட்டி போடும்போது திமுக வந்து இன்னைக்கு அதிமுக எப்படி வந்து இந்த இடைத்தேர்தல் நடத்துவாங்கன்னு எனக்கு தெரியாதான்னு அவங்க சொல்லு சொல்லலையே, அவங்க நின்னாங்க, தோக்குறாங்க. அதே மாதிரி நீங்க வந்து இன்னைக்கு இவ்வளோ பாரம்பரியம் இருக்கு ஐம்பத்தி மூணு ஆண்டு கால கட்சி வந்து நீங்க எப்படி வந்து இன்னைக்கு நீங்க வாக் ஓவர் வாங்கலாம்? அப்ப வாக் ஓவர் வாங்கும்போது என்ன ஆகுது? இதே நம்ம வந்து விக்கிரவாண்டியில் என்ன பார்த்தோம், அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலில் அந்த எம்எல்ஏ தே தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில அறுபத்தி ஆறாயிரத்தி சில்லற வாக்கு வாங்குறாங்க. அந்த வாக்கு பூரா இன்னைக்கு என்ன ஓட்டு போடாம விட்டாங்களா அந்த ஊர்ல? இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தல்னா திருவிழா. நீங்க சொல்ற மாதிரி அங்க எத்தனை பணப்பட்டுவாடா நடக்கும், நீங்க போய் போடலைன்னாக்கா உங்க பக்கத்துல இருக்கிறவனுக்கு தெரிஞ்சிரும். அப்ப வந்து யார் கொடுக்கறதையும் அவன் வந்து வாங்கிப்பான், இல்லைன்னா நீங்க வந்து யார் என்னங்கிறத பூரா நோண்டுவாங்க, சொந்த பந்தம் வரும், கட்சியினுடைய அழுத்தம் இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னாக்கா, இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து வாக்கு வருவாங்கிறனால அதிமுக காரங்க கதவை சாத்தி வீட்டுல உட்காந்துட்டாங்களா எலெக்ஷன் அன்னைக்கு போய் ஓட்டு போட்டாங்கல்ல. அப்ப இதுல நீங்க அதிமுகவுடைய சாதனை என்ன? ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட ஆளுகளை கூட நீங்க போய் உதயசூரியனுக்கு ஓட்டு போட வச்சிட்டீங்களே, அப்ப இதுதான் உங்களுடைய சாதனையா? ஏன்னா இந்த அறுபத்தாறாயிரம் வாக்கும் வந்து அண்ணா திமு திமுகவுக்கு போகாம அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போயிருந்தா கூட பரவாயில்ல, இல்ல நாம் தமிழர் கட்சிக்கு போயிருந்தா கூட பரவாயில்ல. இங்க ரெண்டையுமே டிரான்ஸ்ஃபர் ஆகாம அத்தனை ஓட்டு திமுகவுக்கு தான் அங்க விக்கிரவாண்டி போய் சேர்ந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்ப அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஈரோடுங்கிறது வந்து கொங்கு பெல்ட். கொங்கு பெல்ட்ல வந்து திமு அண்ணா திமுக எப்பயுமே ஸ்ட்ராங்கா இருக்கும். எப்படி வந்து சிட்டில வந்து திமுக ஸ்ட்ராங்கோ அந்த மாதிரி கொங்கு பெல்ட்ல வந்து அண்ணா திமுக தான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு வந்து ஈரோட்ல அண்ணா திமுகக்காக ஓட்டு போட்ட ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட ஆட்கள் பூரா இன்னைக்கு வீட்டுல கதவை சாத்தி உட்காந்துருவாங்களா இந்த எலெக்ஷன்ல? உட்கார மாட்டாங்க. அப்ப அதிமுகவே என்ன பண்றாங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ தனக்கு ஓட்டு போட்ட வாக்காளர்களை மத்த கட்சி மத்த சின்னத்துகளுக்கு போய் ஓட்டு போடுறதுக்கு இவங்களே காரணமாகறாங்க. அது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவா தான் நான் பாக்குறேன். இப்ப நீங்க பை எலெக்ஷன் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும், ஊருக்கும் தெரியும் இல்ல. அப்ப நீங்க இதுல நின்னு தோத்துட்டா உங்களை யாரும் கிரிட்டிசைஸ் பண்ணிட போறாங்களா? அப்ப அதையும் ஒரு தேர்தலுங்கிறது வெற்றி தோல்வி சகஜம் தானே. நீங்க ஐம்பத்தி மூணு வருஷ காலத்துல அப்ப வந்து இன்னொரு இன்னொரு தோல்வி வந்துட்டா இன்னும் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணிடுவாங்கும் போது அது ஏற்புடையது இல்லை. அது இல்லாம வந்து கட்சிக்கு வந்து இது பின்னடைவா தான் நான் பாக்குறேன்.
இப்போ இது கட்சிக்கு பின்னடைவு அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலுமே, இப்போ இந்த எலெக்ஷனுக்குன்னு பார்த்தோம்னா ஒரு செலவு அப்படின்னா எக்கச்சக்கமா இப்போ நிக்கிறவங்க பண்ணிதான் ஆகணும். இப்போ திமுகவை எதிர்த்து அதிமுக நிக்குது அப்படின்னா பயங்கரமான செலவு இருக்கும்ல. இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது. அப்ப அப்படி இருக்கும் பொழுது இப்ப மெனக்கெட்டு எல்லா செலவையும் இதுக்கு பண்ணி எப்படியும் தோத்து போறதுக்கு அதுக்கு செலவு பண்ணாம பின்வாங்குறது அப்படின்றது ஒரு ஸ்மார்ட்டான ஒரு டிசிஷன் தானே.
இல்லை, இது ஸ்மார்ட்டான மூவ் இல்லை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, லாஸ்ட் பத்து வருஷத்துல கடந்த ரெண்டா டென்யூர் யார் ஆட்சியில் இருந்தாங்க? அதிமுக தானே இருந்தாங்க. அப்ப திமுக இந்த நாலு வருஷத்துல சம்பாரிச்சிட்டாங்க, அதனால அவங்க போய் பணபலத்தை வச்சு அடிப்பாங்க பண்ணுவாங்கன்னா, அதிமுக பத்து வருஷத்துல சம்பாரிச்சிருக்காதா? அப்ப அந்த காசு சம்பாரிச்சது அப்புறம் என்ன பண்றீங்க? தேர்தலுக்கு செலவு பண்ண வேண்டியதானே. அதை இவங்க மந்திரிமார்களை அனுப்புவாங்க திமுக. நீங்க எக்ஸ் மந்திரிமார்களை முன்னாள் மந்திரிகளை அனுப்புங்களே அதே தொகுதிக்கு. அவங்க தொகுதிக்கு அவங்க வார்டுக்கு ஒரு மினிஸ்டர் போடுறாங்கன்னா நீங்களும் உங்களுக்கு எக்ஸ் மினிஸ்டர் போடுங்க. எந்த விதத்துல வந்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய பலமோ அதிமுக இல்லாம போயிடுச்சு. பணபலமாகட்டும் படைபலமாகட்டும் எந்த விதத்துல வந்து அதிமுக திமுகவோட குறைவா இருக்க போகுது? அதுல எந்த இது இல்லை. அப்போ வந்து நீங்க இந்த தேர்தலையே நீங்க எதிர்க்கிறதுக்கு வந்து தயங்குறீங்க அப்படின்னாக்கா இது வந்து பின்னடைவு. நீங்க நீங்க விளையாண்டு தோறுங்க தப்பு இல்லை. ஏன்னா இது வந்து இப்ப இன்னைக்கு விஜய் வந்து இந்த தேர்தலில் போய் நிக்கலன்னா அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதிமுக போய் வந்து இந்த தேர்தலில் இடைத்தேர்தலில் நிக்கலங்கிறது வந்து எந்த விக்கிரவாண்டி ஆகட்டும் இங்கே ஆகட்டும் இது ஏற்புடையது இல்லை. அப்ப இதுல போய் நாங்க நின்னா செலவு பண்ணிட்டோம்னா, ஐயோ இந்த இடத்துல போய் செலவு பண்ணிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் செலவு பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப கம்மியான பணத்தை வச்சிருக்காங்களா? ஒரு தொகுதியில செலவு பண்ணிட்டாவே அவங்களுக்கு பொது தொகுதி பொது தேர்தலில் செலவு பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப கட்டுக்கோப்பா அந்த பத்து வருஷத்துல இருந்து யாருமே பண்ணலையா? இப்ப கூட நம்ம பார்த்தோம்ல, ஐடி ரைடு போய் முன்னாள் மத்திய முன்னாள் ஸ்டேட் மினிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு நூறு கோடி ரூபாய் சொத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்கல்ல. அப்ப இதெல்லாம் வந்து அவங்க ஆட்சியில எல்லாம் நடக்காததா? அப்ப அந்த காசெல்லாம் இருக்கும்ல. அப்ப அதனால அதெல்லாம் வந்து சாக்கு போக்கு, அது வந்து ஏத்துக்க முடியாத வாதம் தான் அதிமுக வைக்கிறது.
அப்போ இவ்வளோ பெரிய டிராபேக் இருக்குன்னு தெரிஞ்சு ஏன் அதிமுக அந்த டெசிஷன் எடுத்திருப்பாங்க?
அதுதான் அவங்க வந்து என்னன்னாக்கா ஒரு கிரிட்டிசிசத்துக்கு பயப்படுறாங்க. இப்ப ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நிறைய எதிர்கட்சி ஆகட்டும் இல்லை வந்து அதிமுக எதிர்க்கிறவங்களாகட்டும் அவங்க விமர்சனம் வைக்கிறதுனா பத்து தோல்வி பழனிசாமின்பாங்க. அப்ப வந்து இவங்க தொடர்ந்து தோல்த்துட்டே இருக்காங்க அதிமுக, அதிமுக பலகீனமாயிட்டே இருக்கு பலகீனமாயிட்டே இருக்குதுன்ட்டு தொடர்ந்து கருத்துக்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகளை சார்ந்தவங்க, குறிப்பா திமுக. அப்ப அதுக்கு வந்து நம்ம இந்த எலெக்ஷன்லையும் போய் நின்று தோத்துட்டோம்னா என்ன பண்றதுங்கிறது எடப்பாடி பயப்படுறாரோ என்னமோ. ஆனா அது வந்து சரியான ஒரு மூவே இல்லை. ஏன்னா நீங்க எலெக்ஷன்ல நீங்க இப்ப இதே எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற வரைக்கும் கலைஞர்னால தலை தூக்க முடிஞ்சுதா? பதிமூணு வருஷம் அவர் வனவாசம் போன மாதிரி தானே உட்கார்ந்து இருந்தாரு. அவர் என்ன வாக்கு ஓவர் வாங்கிட்டு இருந்தாரா? அப்ப இது வந்து ஒரு அரசியல்ல ஒரு மக்களுக்காக மக்கள் நலனுக்காக போராடக்கூடியவங்க வெற்றி தோல்வியை பத்தி கவலைப்படக்கூடாது. நாம வந்து போராடக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய கேள்விகள் நியாயமானதா, மக்கள் நலன் சார்ந்ததாங்கிறத மட்டும்தான் முன்னிறுத்தி பார்க்கணுமே ஒழிய, ஐயோ நான் இதுல போய் செலவு பண்ணிட்டேன்னா எனக்கு பொது தேர்தலில் செலவு பண்றதுக்கு பணம் இல்லாம போயிடும் அப் அப்படி சொல்றதெல்லாம் அபத்தம். ஏன்னா அவங்க பத்து வருஷம் அதுக்கு முன்னாடி ஆயினாங்க, அவங்க ஆட்சியில என்னென்ன நடந்ததுங்கிறது நமக்கும் தெரியும், இந்த ஆட்சியில என்னென்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியும்.
அப்ப எல்லாமே வந்து ஒரே குட்டையில ஊறின மட்டைகள்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க அவங்கள மட்டும் இவங்க இடைத்தேர்தல் எப்படி நடத்துவாங்களான்னு தெரியாதுன்னா அதே பதில தானே அவங்களும் சொல்லுவாங்க, அதிமுக இடைத்தேர்தல் எப்படி நடத்துறதுன்னு தெரியாதா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்கல்ல. அப்ப அது வந்து எந்த இடத்துலயுமே வந்து எடப்பாடி அவர்கள் வந்து இதனாலதான் அவர் வாக்கு வாங்குறாரோங்கிறது என்னுடைய பார்வை. தொடர்ந்து எல்லாத்துலயும் தோத்துட்டு வராங்களான்னு சொல்றேன். அப்ப விக்கிரவாண்டியில நிக்காம விட்டதே அவங்களுக்கு பின்னடைவு. இன்னைக்கும் வந்து ஈரோட்ல நிக்காம இருக்கிறது இன்னும் அதை விட ஒரு பின்னடைவு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய கட்சிக்காரங்களா எய்தர் டிஎம்கேக்கோ இல்ல நாம் தமிழருக்கோ ஓட்டு விட வைக்க போறீங்க.
கண்டிப்பா.
அப்ப திருப்பி ஒரு வருஷம் கழிச்சு நீங்க ஓகே இது என்ன வாடகை கூடுற மாதிரியா, ஓகே நாங்க எங்க வீட்டுல இந்த பொருள் தேவையில்லைங்க, எங்களுக்கு தேவைப்படுற வரைக்கும் இதை வாடகை கூடுறோம், நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிங்க, அப்புறம் நாங்க வேணுங்கும் போது உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறோன்னு சொல்றதுக்கு இது வந்து வாக்கு. அப்ப இன்னைக்கு வந்து இது வரைக்கும் ரெட்டலைக்கு ஓட்டு போட போ மாத்தி ஓட்டு போடாத ஆளும் இருப்பாங்கல்ல. அப்ப அவங்க என்ன தேர்தலுக்கு ரெட்டலை இல்லைன்னா அவங்க ஓட்டு போடாம போகாம விட்டுருவாங்களா? அப்ப இன்னைக்கு அந்த இது வரைக்கும் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டீங்க, போய் இன்னைக்கு வந்து நாம் தமிழர்களுடைய சின்னத்துக்கோ திமுகவுடைய சின்னத்துக்கோ இன்னைக்கு வாக்களிக்க போறாங்க இல்லையா? அப்ப அவங்களை திருப்பி மறுபடியும் எப்ப கூப்பிடுவீங்களா? அடுத்த தடவை வருவாங்களா உங்ககிட்ட திருப்பி? ஒரு பத்து பேர் போனா பத்து பேரும் திருப்பி வருவாங்கங்கிற என்ன கேரண்டி? அதுல பத்து பேர்ல வந்து அஞ்சு பேர் ஆறு பேர் அங்கேயே தங்கிட்டா உங்களுடைய வாக்கு வங்கி நீங்க இழக்கிற இழக்காமையா இருக்கீங்க, இழக்கிறீங்களே அதை, இது ஏன் புரியலங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அதிமுக வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கோ இல்ல திமுகவுக்கோ மாறும் அப்படிங்கிற பட்சத்துல நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக வாக்குகள் வந்து சேர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் எவ்வளவு இருக்கும்?
இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து சீமானுடைய பெரும்பாலான வாக்கு வங்கி என்னன்னாக்கா இந்த திராவிட கட்சிகளை பிடிக்காதவங்க, anti D M K, anti A D M K, அதே மாதிரி தேசிய கட்சிகளை பிடிக்காதவங்க, ஆன்டி காங்கிரஸ், ஆன்டி பிஜேபி.
Anti D M K, ஆ
அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு மாற்று வேணுங்கிறவங்க வந்து அதிகமா சீமானை நோக்கி போறாங்க. அதனுடைய எண்ணிக்கை வளர்ந்துகிட்டே இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க அதிமுகவும் இப்ப நிக்கல, பிஜேபியும் நிக்கல அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு போன வாக்கும் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு பிடிக்கலன்னா அவங்க வந்து நாம் தமிழர் சீமானுக்கு போட ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்களே வந்து நாம் தமிழர் சீமானுடைய கரத்தை வலுப்படுத்துறீங்க. அப்ப இந்த இடத்துல வந்து அவர் வந்து ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் ஈரோடு தொகுதி ஜெயிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அவர் இது வரைக்கும் வாங்கின தொகுதியில விட அதிகமான வாக்கு, இடைத்தேர்தலில் வாங்கின வாக்கை விட இங்க கூடுதலான வாக்கை வாங்கி காமிச்சிட்டாருனாவே அதே அவருக்கு வெற்றி. அவர் எம்எல்ஏ வாங்கணுங்கிறது தான் அவருடைய வெற்றினே நான் பார்க்கல. அவர் மற்ற தொகுதியில வாங்கினதை விட இந்த தொகுதியில கூடுதலான வாக்கு, இல்ல மற்ற இடைத்தேர்தலில் வாங்கினதை விட கூடுதலான வாக்கு, ஏற்கனவே இருக்கக்கூடிய சதவீதத்தை விட கூடுதலான வாக்கு, இதுல எதை வாங்கினாலும் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம்.
அது கண்டிப்பா நடக்கதான் போறது. அந்த மாதிரி
அது வந்து சீமானுக்கு வந்து இப்ப இவங்கெல்லாம் வாக்கு ஓவர் வாங்கினது வந்து சீமானுக்கு வந்து ஒரு அட்டகாசமான ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இது அவங்களுக்கு. அப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எந்த ஒரு கட்சியுமே இன்னொரு கட்சியை வளர்த்துறங்கிறதுல உடன்பாடே பட மாட்டாங்க. அது கூட்டணி கட்சியா இருந்தா கூட அவங்க நம்ம கூட நம்மளை அண்டி இருக்கணுமே ஒழிய அவங்க வந்து பெரிய ஆள் ஆயிடக்கூடாதுங்கிறதான் அந்த பெரிய தலை பார்த்துக்கும். அப்ப யாரா இருந்தாலுமே அதை வந்து நசுக்கத்தான் பார்ப்பாங்க. பட் இவங்க வந்து கூட்டணியா இல்லாம கூட இவங்க வாக்கு ஓவர் வாங்குறனால பிஜேபி அலையன்ஸோ இல்ல வந்து ஏடிஎம்கே அலையன்ஸோ இவங்க ரெண்டு பேரும் வாக்கு ஓவர் வாங்குறதுனால இன்னைக்கு நாம் தமிழர் ரெண்டே ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்கு. எய்தர் this R that தான் வாக்காளர்களுக்கு. அப்ப எனக்கு திமுகவுக்கு போட விருப்பம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய வாக்காளர் யாருக்கு போடுவான்?
நேரடியா நாம் தமிழர் கட்சிக்கு தான் போகும்.
கட்சிக்கு போகணும்னு நினைக்க நேரடியாக நாம் தமிழருக்கு போவாங்க. அப்ப அந்த மாதிரி வாக்கு இங்க போகும்போது கூடுதலான வாக்கு சீமானுக்கு கிடைக்கும் போது ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு வகையில வந்து சீமானுடைய வாக்கு சதவீதம் அங்க உயர்ந்துச்சுன்னா அதே சீமானுக்கு கிடைத்த பெரிய வெற்றி.
இப்போ சமீபத்துல சீமான் அவர்கள் பெரியார் பத்தி பேசின சர்ச்சையாச்சு. இது இது வந்து ஈரோடுக்காரரை பத்தி பேசிட்டு திரும்ப இப்போ ஈரோட்ல போய் அவர் எப்படி வாக்கு கேட்பாரு, அங்க உள்ள மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான சில விமர்சனங்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அது வந்து எந்த அளவுக்கு அது சரியானது?
இப்ப ஈரோட்டில் இருக்கிற அத்தனை பேருமே பெரியாரிஸ்டுங்களா? அப்படி கிடையாது. எல்லா ஊர்லயும் எல்லாரும் இருப்பாங்க. இன்னைக்கு யதார்த்தமா எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு சாமி கும்பிடுறவங்க, சாமி நம்பிக்கை இருக்கிறவங்க அதிகமா, திரா கடவுளே இல்லைங்கிறவங்க அதிகமா?
சாமி நம்பிக்கை இருக்கவங்க தான் அது.
சாமி நம்பிக்கை இருக்கிறவங்க தான் அதிகம். அப்படி அந்த மாதிரி நீங்க ஈரோட்டை எடுத்தீங்கனாலும் இன்னைக்கு சாமி நம்பிக்கை அதிகமா இருக்கிறவங்க தான். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு பெரியார் மேல அவர் விமர்சனம் வைக்கிறாருங்கிற போது அவர் சொல்லாத விஷயங்கள் அவர் சொல்லல, ஒரு நேர மறைமுகமா சொன்ன விஷயத்தை இவர் அந்த ஒரு இடத்துல மட்டும் எக்ஸாக்ட் ப்ரூஃப் இல்லை, ஆனா அவர் பேசினதுக்கு பல ஆதாரங்கள் இன்னைக்கு. அதனாலதான் இவர் பேசினதுக்கு அப்புறம், சீமான் பேசினதுக்கு அப்புறம் இன்னைக்கு பல இடத்துல பல பேர் வந்து பெரியார் என்னதான் சொல்லியிருக்காருன்னு எல்லாரும் தேடி தேடி படிக்க ஆரம்பிக்கிறான். இவ்வளவு நாள் கம்முன்னு இருந்தீங்க பூராமே இன்னைக்கு சீமான் விமர்சனம் பண்ணும்போது சீமான் ஒரு கேள்விக்கு பதிலா சொல்றாரு. அதை வேணுனே பெரியாரை வந்து இழிவுபடுத்தணுங்கிற நோக்கத்துல பேசல, ஒரு கேள்வி கேட்கும் போது அவருக்கு ஒரு பதில் சொல்றாரு. அதுக்கு வந்து இவங்க எதிர்வினை ஆற்றி இருக்க கூடாது. திமுகவோ திகாவோ எதிர்வினை ஆற்றாம இருந்தாங்கன்னா அது இந்த பேட்டி அவர் சீமான் ஒரு நாளைக்கு எத்தனை பேட்டி கொடுக்குறாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதுவும் ஒரு பேட்டியா கடந்து போயிருக்கும். ஆனா இவங்க வந்து உடனே நாம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், ஆச்சா போச்சா நீங்க போகும்போது சீமானை வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து அவங்க தூக்கி விட்டுட்டாங்க. இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், எப்பயுமே யூடியூப்ல சீமானுடைய டாமினேஷன்ஸ் இருக்கும். பட் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை கொண்டு நீங்க இதை பேசும்போது அது இந்த பெரியாரை பத்தி இவ்வளவு விமர்சனங்கும் போது இன்னைக்கு எல்லாருமே என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு பெரியார் என்னதான் சொல்லியிருக்காரியா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு எல்லாரும் போய் தேடி தேடி பார்த்து பெரியார் என்னென்னலாம் வந்து ஒரு அவதூறா பேசியிருக்காங்கிறத பூரா தேடி தேடி படிக்கிற அளவுக்கு வச்சிட்டீங்களே இப்போ. அப்ப அது வந்து ஒரு சீமானுக்கு ஒரு வெற்றியா தானே பார்க்க முடியும் அந்த இடத்துல. அதுவும் இல்லாம ஒரு சிங்கத்தை அதனுடைய குகையிலேயே போய் சந்திக்கிறாங்கிறதான ஒரு திறமை. அப்ப அந்த மாதிரி ஈரோடுல வந்து அன்னைக்கு பெரியார் மண்ணுங்கும் போது தமிழ்நாட்டை பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்க, ஆனா ஈரோடு அதை விட அந்த மாதிரி சொல்லும் போது அப்ப அந்த இடத்துல போய் நான் சொல்ற மாதிரி இவங்க வாக்கு கூட வாங்கிட்டாங்கன்னா அது சீமானுக்கு கிடைக்கிற அங்கீகாரமா தானே மாறும். அது
எல்லா வகையிலுமே இந்த தேர்தல் அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு தேர்தல்.
ரொம்ப சாதகமா, அதாவது வாக்கு அதிகமா வாங்கினாருன்னா சாதகமா வரும். இல்ல வந்து இந்த இடத்துல வந்து மத்த எல்லா இடத்தையும் விட வாக்கு வந்து இங்க ரொம்ப வீழ்ந்து போச்சு அப்படின்னாக்கா யாரு சீமானை வந்து பெரியாரை பத்தி விமர்சனம் பண்ணதை வந்து யாரும் ஏத்துக்கலங்கிறத எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகள் பேச ஆரம்பிப்பாங்க. ஆனா எந்த விதத்திலேயாவது அங்க ஓட்டு கூடிருச்சுன்னா தென் சீமான் கை வந்து ஓங்கி ஒலிக்க ஆரம்பிக்கும். அப்படிதான் நான் பாக்குறேன்.
இந்த இடைத்தேர்தல் நான் என்டிகேக்கு எப்படி ஒரு ப்ரூவ் பண்ற சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணியிருக்கோ கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் டிவி கேக்கும். ஆனா வந்து திரு விஜய் அவர்கள் இந்த இதுல நாங்க போட்டியிட நேரடியாக நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எம்ஜிஆரை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. எம்ஜிஆர் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஒரு இடைத்தேர்தலில் தான் தன்னை வந்து நிரூபிச்சு காமிச்சாரு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா, அதை ஏன் பயன்படுத்திக்கல அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல இன்னைக்கு எம்ஜிஆரும் விஜயும் ஒண்ணு இல்லை.
அவர் விஜய் சொல்றது என்னுடைய வழிகாட்டி அவர் அப்படின்ற சென்ஸ்ல அவர் எடுத்துக்கிறாங்கல்ல, அது கேக்குறேன்.
வழிகாட்டியா நீங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு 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 எம்ஜிஆருங்கிறவர் வந்து is phenomena. அதாவது வந்து இன்னைக்கு அந்த காலத்துல அவர் வாழ்ந்த காலத்துல அவரை பிடிக்காம இருந்தவங்க கூட இன்னைக்கு வந்து எம்ஜிஆரை பிடிக்கல, எம்ஜிஆர் மோசம்னு சொல்லக்கூடிய ஆட்கள் பெரும்பான்மையான ஆட்கள் கிடையாது. இன்னைக்கும் வந்து ஒரு அரசியல் தலைவர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஆகச்சிறந்த தலைவர், ஏழையினுடைய பங்காளன், இல்லை வந்து இளைஞர்களுக்காகட்டும், இல்லை வந்து படிப்பு சமத்திலே ஆகட்டும், இல்லை வந்து எஜுகேஷன்லேயே ஆகட்டும், இன்னைக்கு பல மாறுதல் கொண்டு வந்து இந்த மதிய உணவு திட்டங்கள் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து இன்னைக்கு பெரிய இவர் நம்ம எம்ஜிஆர்னுடைய பேர் வந்து ரொம்ப எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. அவரை வந்து ஒரு அரசியல்வாதியாவே யாருமே பெருசா பார்க்கல அந்த காலத்துல. எல்லாருமே அவங்க வீட்டு பையனா பார்த்தாங்க, அவங்க அவங்க வீட்டு குடும்பத்தினுடைய ஒரு நபரா தான் பார்த்தாங்க. அந்த அளவுக்கு வந்து எம்ஜிஆர்னுடைய அரவணைப்பு வந்து போலியான அரவணைப்பா யாருக்குமே தெரியாது. அது போலியான அரவணைப்பும் இல்லை. இன்னைக்கு நீங்க உதாரணத்துக்கு சினிமாவை எடுத்தீங்கன்னா கூட எம்ஜிஆருடைய படம் இன்னைக்கு நீங்க பழைய படம் எத்தனையோ யூடியூப்ல இருக்கு, இதுல இருக்கு, நீங்க போய் போட்டு பாருங்க. எந்த படத்துல அவர் தம் அடிச்சு பார்த்திருக்கீங்களா? தண்ணி அடிச்சு பார்த்திருக்கீங்களா? இல்ல லவ்வருக்கு பின்னாடி அவர் சுத்தி சுத்தி துரத்தி துரத்தி லவ் பண்ற மாதிரி பார்த்திருக்கீங்களா? அந்த காலத்துல இருந்தே எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து he lived by principles. இப்படித்தான் இருக்கணும், ஒரு கதாநாயகன்னா இப்படித்தான் இருக்கணும். இன்னைக்கு வந்து என்னாச்சு, தம் அடிச்சா ஹீரோயிசமா மாறிடுச்சு, இன்னைக்கு வந்து ஒரு தண்ணி அடிச்சா ஹீரோயிசம், அந்த மாதிரிலாம் இல்லை. அன்னைக்கும் இருந்தாங்க. அன்னைக்கும் சிவாஜி படத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி தம் அடிக்கிறத பெருமையா பேசுவாங்க, அவரு தம் அடிக்கிற ஸ்டைல் பாருங்க, தண்ணி அடிக்கிற ஸ்டைல் பாருங்க எல்லாம் பேசுவாங்க. ஆனா எம்ஜிஆர் எந்த சூழ்நிலையுமே அவர் தனி மனித ஒழுக்கம் தான் ஃபர்ஸ்ட்ங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு சினிமால. எந்த இடத்துல ஒரு கேரக்டருக்காக கூட அவர் நடிக்கல, அதே வாழ்க்கையிலையும் அது கடைபிடிச்சார். அப்ப வந்து எம்ஜிஆரை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில யாரு கூடயுமே நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு தெருவுக்கு தெருவு போய் போய் பிரச்சாரம் பண்ணி கூட தோத்து போறாங்க. அவர் வந்து அமெரிக்கால ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது சும்மா டிவி டெக்கை வச்சு ஒரு பாட்டு, எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு, நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறங்கிற ஒரு சினிமா பாட்டு. அந்த பாட்டை தெரு தெருவா தெரு தெருவா போட்டு இன்னைக்கு எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சாங்களா? அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு எம்ஜிஆர் மேல அவரும் அன்பும் பற்றும் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த மாதிரி அரசியல் தலைவர்கள்லாம் யாருமே இல்லை தமிழ்நாட்டில். இப்போ ஒண்ணு விஜய் வந்து எம்ஜிஆர் கூட நம்ம கம்பேரே பண்ணக்கூடாது. அவர் வந்து எம்ஜிஆரை விட வாக்கு சேகரிக்கிறாரு, அதனால எம்ஜிஆர் ஆக முடியாதாங்கிறதும் இல்லை. எம்ஜிஆரை விட கூட நீங்க நல்ல அரசியல்வாதி வாங்க வரலாம், வரணும், எல்லாருமே வரணும். அப்படிதான் நம்ம ஆசை ஆசை. ஒரு ஒரு காமராஜரோ ஒன்னு எம்ஜிஆரோ காமராஜர் மாதிரி இல்லையா, கக்கன் மாதிரி இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு என்ன பிரயோஜனம்? எல்லாம் செத்து போயிட்டாங்க. நமக்கு இன்னைக்கு தேவை வரக்கூடிய ஆட்கள் அவங்கள விட சிறந்த அரசியல்வாதியா வரணுங்கிறதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அப்ப இன்னைக்கு விஜய் வந்து அவர் ப்ரூவ் பண்ணி இந்த மாதிரி வரட்டுங்கிறத எடுக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, நான் சீமானுக்கு சொன்ன மாதிரி சீமான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் எடுத்தாவே அவர் வெற்றியாளர். ஆனா விஜய் அவர்கள் வந்து ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாரு, எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு. ஏன்னா இப்ப இந்த இலக்கை வச்சுட்டு நீங்க போயிட்டு பை எலெக்ஷன்ல நின்னீங்கன்னா பை எலெக்ஷன்ல கண்டிப்பா நீங்க தோத்தான் போவீங்க. சி விஜய் ஜெயிக்கிறதுக்கு எத்தனை பர்சன்ட் வாய்ப்பு இருக்கும்?
தெரியல தெரியல சார்.
அப்ப வந்து ஒரு பிப்டி பிப்டினா கூட நீங்க போய் அங்க போட்டி போட்டு ரிஸ்க் எடுக்கலாம். நீங்க வந்து ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து தோக்கறதுக்கு தான் வாய்ப்பு. அப்போ பத்து சதவீதம் கூட உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இல்லைங்கும் போது அதுல நீங்க அங்க போக வேண்டியதில்லை. ஆனா அண்ணா திமுகவுக்கு நான் வேற சொல்றேன், டிவி கேக்கு நான் வேற சொல்றேன். விஜய்க்கு என்னன்னா அவங்களுக்கு இந்த இடத்துல போயிட்டு பை சான்ஸ் ஏதோ அவங்க வாக்கு சதவீதம் வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்டேஜ்ல நின்றுச்சுன்னு. ஏன்னா எலெக்ஷன் இப்ப இன்னைக்கு வந்து பை எலெக்ஷனுடைய ரூல்ஸ் வேற.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேற, Election commission rules and regulation சொல்லல, அரசியல் கட்சிகள் ஆடக்கூடிய ஆட்டத்தை சொல்றேன். இது வேற ஆட்டம். இந்த ஆட்டத்தை போய் இன்னைக்கு விஜய் ஆடுற அளவுக்கு இந்த ஆட்டத்துக்கு உண்டான தகுதியோ திறமையோ விஜய்க்கு இல்லை. இன்னைக்கு அவங்க தெருவுக்கு தவிர மினிஸ்டர் போட்டுட்டு ஆடுக்கு இத்தனைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பட்டி பாலிடிக்ஸ் பண்ணாங்க போன தடவை. இதை போய் விஜய் பண்ண முடியுமா? அப்ப இந்த இடத்துல ஆட்டமே வேற. இந்த ஆட்டம் வந்து விஜய்க்கு செட் ஆகாது. அதனால அவர் என்ன பண்றாரு, இல்ல நமக்கு இது தேவையில்லை. ஏன்னா இந்த இடத்துல போயிட்டு நீங்க குறைஞ்ச ஓட்டை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பிக் கேம் பாதிச்சிடும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய ஃபோக்கஸ் மாறிடும். அப்ப இது பை எலெக்ஷன் வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஃபார் விஜய். இந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கு அவர் லீட் ஆக வேண்டியதில்லை. அடுத்தது இன்னைக்கு இந்த பை எலெக்ஷன்ல ஜெயிச்சிங்களா எத்தனை வருஷம் அந்த தொகுதியில் எம்எல்ஏ இருக்க போறாங்க? ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கூட முழுசா இல்ல.
அப்ப அந்த ஒரு வருஷத்துல இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏக்காக இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலினுடைய எதிர்காலத்தை போய் விஜய் அடமானம் வைக்கிறதுல எனக்கே உடன்பாடு இல்லை. அப்ப விஜய் வந்து இதுல பங்கெடுத்துக்கல அப்படின்னு பை எலெக்ஷன்ல நாங்க போட்டி போடலன்னு ஒதுங்கி நிக்கிறது வரவேற்க தகுந்தது என்னுடைய பார்வையில. ஆனா இதே அதிமுக நான் ஏற்கனவே சொன்ன காரணங்கள்னால அவங்க ஒதுங்கி நிக்கிறதோ இல்ல பிஜேபி ஒதுங்கி நிக்கிறதோ ஏற்புடையது இல்லை.
ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப ஒரு வளர்ந்த கட்சிகள், அவங்க பின்வாங்குறது அப்படின்றது ஏற்புடையது இல்லை.
ஆமா, ஏற்புடையது இல்லை.
ஆ
விஜய்க்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது ஏன் அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. பட் இப்ப அதிமுக வந்து இந்த நம்ம என்ன லாஜிக்கை சொல்லி ஆமா ஆமா இவங்க நிக்காம இருக்கிறது பரவாயில்ல, பிஜேபி சொல்லி ஆமா ஆமா இவங்க நிக்காம இருக்கிறது பரவாயில்ல. ஏன்னா பிஜேபி நீங்க மத்தியில் ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சி. அது இல்லாம நீங்க நோட்டாக்கு கீழே இருந்தீங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பதினோரு புள்ளி மூணு மூணு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கீங்க. ஏன் நீங்க நின்று இன்னும் நீங்க அந்த இடத்துல இன்னொரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு சாதகம் தானே. அதை ஏன் நீங்க விடுறீங்க? பை எலெக்ஷன் தானே. இன்னைக்கு விஜய்க்கு இருக்கக்கூடிய ஸ்டேக்ஸ் வந்து மற்ற கட்சிகளுக்கு இல்லைன்றேன் நான். அப்ப மற்ற கட்சி போ போட்டி போடலாம். விஜய் வந்து போட்டி போட்டாருன்னா அவருக்கு பாதகமா மாறிடும்.
நீங்க பேசும்போதே சொல்லியிருந்தீங்க, திமுக முன்னாடியெல்லாம் வந்து இந்த பட்டி பட்டியில வச்சு வாக்கு சேகரிச்சாங்க, அந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அதே மாதிரி வாட்ச் கொடுத்தாங்க, ஸ்மார்ட் வாட்ச் நிறைய கொடுத்தாங்க அப்படின்னு அது நிறைய இருக்கு. அது எல்லாமே வந்து ப்ரூஃப்லாம் நம்மகிட்ட இருக்கா அப்படிலாம் நமக்கு தெரியல. ஆனா இந்த இந்த மாதிரியான பேச்சுக்கள் நிறைய அடிபட்டுச்சு. இந்த எலெக்ஷனுக்கும் அதே மாதிரி மெனக்கிடுவாங்களா திமுக? ஏன்னா இவங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆப்போசிஷனே கிடையாது இல்ல. ஈரோடு மக்கள் எதிர்பார்த்து இது ஏமாந்து போயிடுவாங்களா எப்படி?
இல்ல இப்ப இது வந்து திமுகவுக்கு வந்து ரொம்ப முக்கியமான தேர்தல். இன்னைக்கு நாம் தமிழர் எப்பயுமே எலெக்ஷனுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. அப்போ மற்ற டைம்ல வந்து மற்ற கட்சியா இருந்தா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. நாம் தமிழருங்கும் போது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால திமுக மட்டும்தான் கொடுத்தாகணும். அப்போ முதல்ல கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது ஒரு பார்வை. ரெண்டாவது பார்வை, எதையாவது கொடுத்துனாச்சுக்கு ஜெயிச்சாகணும் இந்த தேர்தலை. இந்த தேர்தலில் எங்கேயாவது ஒண்ணு சீமான் வந்து அதிகமா வாக்கு வாங்குற மாதிரியோ இல்ல ஒரு இமேஜினேஷன் சீமான் ஜெயிச்சிடுறாருன்னு வச்சுக்கோங்க, நடக்க போறது இல்லை. பட் சப்போஸ் அது நடந்துருச்சுன்னா, இல்ல ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அதே பயங்கரமான வெற்றி சீமானுக்கு. அதை போகக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க இன்னைக்கு செலவு பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க.
ஆனா அந்த அளவுக்கு பட்டி பாலிடிக்ஸ் அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனா கட் ஏன்னா இன்னைக்கு வந்து இப்ப அதிமுகவோ இல்ல பிஜேபியோ இல்ல வேற இந்த மாதிரி வந்து ஒரு பணபலம் இருக்கக்கூடிய கட்சி வந்து அங்க போய் நின்னுந்தா அந்த ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். பட் இந்த இடத்துல வந்து வெறும் சீமான்ங்கிறனால சீமான் வந்து நமக்கே தெரியும், எல்லா இடத்துலயும் அவர் சொல்லிட்டு இருக்கிறது வாக்குக்கு நான் காசு கொடுக்கவே மாட்டேன், அதுக்கு எதிர்த்தவர். அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க போய் திமுக ஒரு லிவரேஜ் என்னன்னா பரவாயில்ல, எது எதிராளி நம்ம காசு கொடுக்குறவங்க கிடையாது. அப்ப போன இடத்துல அவன் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறான்னா நான் பாஞ்சாயிரம் ரூபா கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இன்னைக்கு அவன் ஒண்ணுமே கொடுக்கல, நான் ஏதாவது கொடுத்தனா போதும், இவ்வளவு கொடுக்கணுங்கிற இடத்துல ஏதாவது கொடுத்தா போதுங்கிற இடத்துல இருப்பாங்க. அது இல்லாம ஒரு வருஷங்கிறனால, ஆனா இந்த ஒரு வருஷத்தினாலும் திமுகவுக்கு கம்பல்சன் ஜெயிச்சே ஆகணுங்கிறது. அதனால அவங்க வந்து கண்டிப்பா டெஃபினட்டா செலவு பண்ணுவாங்க, பண்ணாம இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த போன இடைத்தேர்தலில் நடந்த அளவுக்கு பெரிய அட்டகாசம் இந்த தடவை நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
இப்ப நாம் தமிழருக்கு இது ஒரு நல்ல சான்ஸ் ஆக்சுவலா. அப்போ நாம் தமிழர் இந்த சான்ஸை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்?
அவங்க இன்னும் அதிகமா அந்த களத்துல போயிட்டு அவங்க இருக்கக்கூடிய பிரச்சாரங்க யுத்திகளை வந்து அங்க கையில எடுக்கணும். ஈரோடு மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நல்லா தெரிஞ்ச ஒரு கேண்டிடேட்டா தான் போட்டிருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் ஈரோட்ல இன்னைக்கு வந்து ஒரு புற்றுநோய் நகரமா மாறிட்டு இருக்குது அது. அப்ப இன்னைக்கு வந்து ஈரோட்ல வந்து தொழில் வளங்கள் எந்த அளவுக்கு இருக்கு, இது எந்தெந்த செக்டார் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு, அப்ப இன்னும் வந்து ஈரோடு மக்களுக்கு என்னென்ன தேவை இருக்குதுங்கிறத அந்த மண் சார்ந்த அந்த தொகுதி சார்ந்த பிரச்சனை பிரச்சனைகளை பூரா கையில எடுத்து ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த தொகுதிக்குள்ளார இருக்கிற ஒவ்வொரு பகுதியிலையும் போய் அவங்க பயங்கரமான களப்பணியாற்றணும். அப்ப அது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிக்காரங்களும் அங்க போய் நிக்கணும், சீமானுக்கு அங்க வலு சேர்க்கணும். எப்படி வந்து திமுக காரங்க பூரா அங்க போய் நின்று வீதி வீதியா வீட்டுக்கு ஒரு ஆளுங்கிற மாதிரி போட்டு அங்க வேலை பார்க்கறாங்களோ அதே ஸ்ட்ராட்டஜி வந்து நாம் தமிழர் சீமானும் அவங்க எடுக்கணும். அதிகமான நாட்கள் அங்க இருக்கக்கூடிய பல பேச்சாளர்களை கொண்டு அங்க நிறுத்தி மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நீங்க எடுத்து அங்க பேசணும். அப்ப அந்த மாதிரி பேசும்போது என்ன ஆகும்னா அந்த ஒரு மக்களுக்கான அரசியல் அங்க கொண்டு வரும்போது வேற ஆட்களும் அவங்களுக்கு சாய்ஸும் கிடையாது. ஒன்னா திமுக இல்லைன்னா நாம் தமிழருங்கும் போது இங்க பெருவாரியான ஆட்களை வந்து நீங்க ஓட்டு உங்ககிட்ட இழுத்துட்டு வந்து நீங்க மத்த எந்த தேர்தலையும் விட இந்த தேர்தலில் இவங்க கிட்ட அதிகமான வாக்கு நீங்க வாங்குனீங்கிறத ப்ரூவ் பண்ணினாங்கன்னா அது அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி சீமானுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அது ரொம்ப பெரிய ஒரு இதா இருக்கும்.
ஆமா, ரொம்ப ஏன்னா இந்த பை எலெக்ஷன் எப்படி நடக்கும்னு அதிமுகவே யோசிச்சுட்டு வெளியே நிற்கும் போது இந்த பை எலெக்ஷன்ல நான் எவ்வளவு வாங்கியிருக்கேன் பாருன்னு சீமான் காமிச்சாருன்னு வச்சுக்கோங்க, அதை விட நான் வளர்ந்துகிட்டு இருக்கிறேங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி வேணும்? ஏன்னா இன்னைக்கு சீமானுடைய பலமே என்ன, நான் காம்ப்ரமைஸ் யாரு கூடயும் பண்ணல. ஆனா அவருடைய அட்வான்டேஜ் என்னன்னா, யூஎஸ்பி என்ன, தேர்தலுக்கு தேர்தல் என்னுடைய வாக்கு ஏறிக்கிட்டு இருக்குங்கிறது. அப்ப அந்த என்னுடைய வாக்கு ஏறிட்டு இருக்குங்கிறது இங்க காமிச்சாருனாவே போதுமே, அதுக்கு மேல என்ன வேணும் சீமானுக்கு? அதனாலதான் சொன்னேன், சீமான் அவர்கள் வந்து இந்த தொகுதியில எம்எல்ஏவா ஜெயிச்சாதான் வெற்றி கிடையாது, அவர் இருக்கக்கூடிய சதவீதத்தை விட அதிகமா அங்க வாங்கினாருனாவே அதே அவருக்கு பெரிய வெற்றி.
நிச்சயமா. இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.